எனக்கு அருமையானவர்களே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் மறுபடியும் மறுபடியும் என்னுடைய வாழ்த்துக்களை உங்களுக்கு தெரிவிப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய வார்த்தை எங்களை நோக்கி வருகிறது. அவருடைய வார்த்தை கண்மலைகளை கூட பிளக்கிறது, காதேஸ் பர்வ பர பர்வதத்தை அதிர பண்ணுகிறது, பெண்மான்களை குட்டியிடப்படுகிறது. தேவனுடைய வார்த்தை தேனிலும் தெளி தேனிலும் மதுரமாய் இருக்கிறது. அந்த வார்த்தையை நாம் சுவைக்கிறோம், அந்த வார்த்தையினால் நாம் பிழைக்கிறோம். அல்லேலூயா. இன்றைக்கும் தேவனுடைய வார்த்தையை நாம் பார்க்கிறோம். கர்த்தர் நம்மை நினைத்து நம்மை ஆசீர்வதிக்கிற தேவன். தேவன் நம்மை நினைத்தருளி நம்மை ஆசீர்வதிக்கிற தேவன். நாம் எந்த சூழ்நிலையில இருந்தாலும், யாராலும் மறக்கப்பட்டிருக்கலாம், மனிதர்களால் நாம் ஒதுக்கப்பட்டிருக்கலாம், கைவிடப்பட்டிருக்கலாம், ஆனாலோ கர்த்தர் நம்மை நினைத்தருளுகிறார் என்று பார்க்கிறோம். அதனாலதான் அன்னை மரியாள் ஆண்டவரை புகழ்ந்து பாடும்போது சொன்னார், அடிமையின் தாழ்விலே கர்த்தர் நோக்கி பார்த்தார், வல்லமையானவர் மகிமையானதை எனக்கு செய்தார் என்று சொல்லுகிறார். ஆம், அன்னைக்கு மரியாள் அங்கே தாழ்மையில் இருந்த போது அங்கே தேவன் நினைத்தருளினார். இயேசு அவளுடைய வயிற்றிலே கர்ப்பத்தில் உருவானது அவளுக்கு கிடைத்த ஒரு பெரிய பாக்கியம். அதனாலதான் சொல்கிறார், அடிமையின் தாழ்வில கர்த்தர் என்னை நோக்கி பார்த்தார். என்னை யாருமே ஒரு பொருட்டாக எண்ணினதே இல்லையே, யாரும் என்னை பெருமதியா பார்த்ததே இல்லையே, ஆனால் கர்த்தர் என்னை நோக்கி பார்த்தார், கர்த்தர் என்னை பார்த்தார், என்னை கண்டார். அவர் என்னுடைய வாழ்க்கையில வந்தது எனக்கு கிடைத்த ஒரு பெரிய பாக்கியம். சில வேளைகளில மனிதர்கள் உங்களை அற்பமாய் எண்ணி அசட்டை பண்ணி நீ உதவாதவன், ஒன்றுக்கும் பிரயோஜனம் இல்லாதவன் என்று சொல்லலாம். ஆனாலோ கர்த்தர் நம்மை நினைத்தருளுகிற தேவன். யாக்கோப்புக்கு ரெண்டு மனைவி இருந்தாங்க பாருங்க. ஒருத்தி பேர் லேயாள், இன்னொரு பேர் ராகேல். ராகேல் மிகவும் அழகுள்ளவளாய் இருந்தாள். அந்த அழகிலேயே அவன் அவனை கண்டு மயங்கிட்டான். அவள் மேல பிரியமாய் இருந்தாள். அவளுக்காக பதினான்கு வருஷங்கள் அவன் பிரயாசப்பட்டான். ஆகவே அந்த நாட்கள் அவனுக்கு கொஞ்சமாயிருந்தது. இந்த ராகேலின் அங்கே அழகு, ராகேல் மேலிருந்த பிரியம் அவனுக்கு அது கொஞ்ச நாளாகவே இருந்தது. ராகேலை அதிகமாக நேசித்தார். லேயாளும் அப்படி ராகேலை போல பார்க்கிறதுக்கு லுக்கா இருக்கல. சில வேளையில ஸ்ரீமா இருந்திருக்க மாட்டாள், கூச்ச பார்வை உள்ளவளா இருந்தாள். இதனால யாக்கோபு ராகேல் லேயாளை அற்பமாய் எண்ணினான். இரண்டாவது நபராகத்தான் பார்த்தான். ஒரு வேளையில இவளுக்கு பார்க்கிற நேசிக்கிறதை போல அவளை நேசிக்கவில்லை தான். ஆனால் வேதம் சொல்லுகிறது, ராகேல் அங்கே அழகுள்ளவளாய் இருந்ததை கண்டு அங்கே யாக்கோபு நேசித்தான். ஆனால் லேயாள் அற்பமாய் இருந்ததை ஆண்டவர் கண்டு லேயாளை நேசித்தாள். பாருங்கள், ஆதியாகமம் புஸ்தகம் முப்பதாவது அதிகாரம் முப்பத்தி ஓராவது வசனம், லேயாள் அற்பமாய் எண்ணப்பட்டாள் என்று கர்த்தர் கண்டார் என்று பார்க்கிறோம். அவருடைய கணவனினால் அவள் புறக்கணிக்கப்படுகிறதை, கணவனினால் அவள் அற்பமாய் அசட்டை பண்ணப்படுகிறதை, வெறுக்கப்படுகிறதை, விரும்பப்படாதவளாய் இருக்கிறதை கர்த்தர் கண்டார். எங்கே நாம் மனுஷர்களால் புறக்கணிக்கப்படுகிறோமோ அங்கேதான் தேவன் நம்மை நேசிக்கிறார். மனிதர்கள் தள்ளுகிறவர்களைத்தான் தேவன் தூக்கி நிலை நிறுத்துகிறார். மனிதர்கள் வெறுக்கும் போது தேவன் நம்மை நேசிக்கிறார். மனிதர்கள் நம்மை அற்பமாய் எண்ணும் போது தேவன் ஒரு பொருட்டாக நம்மை நினைக்கிறார். அங்கே தேவன் எங்களை நேசிக்கிறார் என்று பார்க்கிறோம். நீங்கள் யாராவது அற்பமாய் எண்ணப்படுகிறீர்களா? உங்களுடைய சொந்த கணவனினால நீங்கள் அசட்டை பண்ணப்படுகிறீர்களா? மற்றவர்களோடு ஒப்பிட்டு கம்பேர் பண்ணி உங்களை தரக்குறைவா பேசுறாங்களா? உங்களோட பெற்றோர் உங்களை வேஸ்டன்னு நினைச்சு உங்களை பெத்ததை குறித்து கவலை அடைஞ்சு உன்னை ஒதுக்கி தள்ளுறாங்களா? உன்னுடைய நண்பர்கள் நீ அழகில்லை, உன்னிடத்துல வசதி இல்லை, வாய்ப்பு இல்லை, ஒரு நல்ல நிலைமை உனக்கு இல்லை என்று மற்றவர்கள் உன்னை ஒதுக்குறார்களா? ஆண்டவர் உன்னை கண்டு உன்னை ஆசீர்வதிப்பார். அன்றைக்கு லேயாளை கர்த்தர் கண்டு அங்கே தேவன் அவளை ஆசீர்வதித்தார் என்று பார்க்கிறோம். உங்களை ஆண்டவர் ஆசீர்வதிக்க வல்லமையுள்ள தேவன். ஆண்டவரை நோக்கி பார்ப்போமா? ஒதுக்கப்பட்ட நிலையிலே, வெறுக்கப்பட்ட நிலையிலே, மறக்கப்பட்ட நிலையிலே, அற்பமாய் எண்ணப்பட்ட நிலையிலே ஆண்டவரே இந்த செய்தியை யார் யார் கேட்டுக்கொண்டிருக்கிறார்களோ, கர்த்தர் அன்றைக்கு லேயாளை கண்டு ஆசீர்வதித்த தேவன் ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளை கண்டு ஆசீர்வதிப்பீராய். எந்த இடத்துல தலை குனிந்தார்களோ அந்த இடத்துல தலை நிமிரட்டும். யாரால் மறக்கப்பட்டார்களோ ஆண்டவரே நீர் அவர்களை நினைச்சருளுவீராய். ஒதுக்கப்பட்ட இடத்திலே தேவன் அவர்களை உயர்த்துவீராக. கர்த்தரே அவர்களை மேன்மைப்படுத்தி ஆசீர்வதிங்க. உங்களுடைய அன்பு கரத்துக்கள் உங்களுடைய பிள்ளைகளை ஒப்பு கொடுத்து இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் லேயாளை நினைத்தருளின கர்த்தர் உங்களையும் நினைத்து உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.